இன்றைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். நம்ம ரஞ்சித்தும் வேதாவும் சேர்ந்து ரத்தினத்துக்கிட்ட வந்து ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதை வந்து வேலன் வந்து கரெக்டான நேரத்தில் வந்து உள்ளே புகுந்து காப்பாற்றுற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அங்கிட்டு பார்த்தா வேதா வந்து பயங்கரமாக ஷாக்காகி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் பார்க்குறக்கும் சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனேயுமே வந்து வள்ளி அதுக்கடுத்து வேலன் வந்து வீட்டை விட்டு வெளியிலேருந்து உள்ளே வராங்களே, அந்த நேரத்தில் வந்து ரஞ்சித் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க, பார்த்தீங்களா மாமா, வள்ளி வந்து என்ன காரியம் பண்ணிக்கிட்டு இருக்கா பார்த்தீங்களா, அவன் கூட சேர்ந்து ஊர் சுற்றிக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி வந்து ரஞ்சித் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் தான் மாமா இவளை நம்பிக்கிட்டு இருக்கீங்க, ஆனால் இவ வந்து உங்களுக்கு துரோகம் பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனேயும் உடனே நம்ம ரத்னம் வந்து சொல்கிறாரு, ஏய் ரஞ்சித் அமைதியாரு, என் பொண்ணு மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது, ஏன் வள்ளி அப்படியெல்லாம் பண்ண மாட்டா, அது மட்டும் இல்லாமல் எனக்கு துரோகம் பண்ணுறது கூட அவள் மனசால் நினச்சி கூட பார்க்க மாட்டா, என்ன வள்ளி நான் சொல்கிறது சரிதானே அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, ஆமாப்பா நான் சும்மா தான்ப்பா வெளியில் இருந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு தெரியுமா அவன் சொல்கிறான்னு சொல்லிட்டு நான் உன் மேலே வந்து சந்தேகப்பட மாட்டேன், நீ உள்ளே போ அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே நம்ம வேதா வந்து சொல்கிறாங்க, ஏப்பா என்னப்பா என்ன ஏதுன்னு கூட விசாரிக்காமல் உள்ளே போக சொல்லிக்கிட்டு இருக்க, இவங்க ரெண்டு பேரும் வந்து வெளியில் எங்கே போயிட்டு வந்தாங்கன்னு கேளுப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அக்கா எனக்கு வந்து நம்பிக்கை இருக்குது, என் பொண்ணு மேலே எனக்கு நூறு பர்சன்டேஜ் நம்பிக்கை வச்சுருக்கேன், அதனால தான் இப்போ வந்து உள்ளே போக சொல்லியிருக்கேன், எந்த காரணத்துக்கு கொண்டும் என் பொண்ணு எனக்காக தான் இருப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லி உள்ளே அனுப்பி வச்சிடுறாங்க. சார் என்ன சொன்னாலும் இவன் வந்து நம்பவே மாட்டேங்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு அங்கிட்டு பார்த்தா வேதா வந்து பயங்கரமான கடுப்பில் இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. மறுநாள் காலையில் விடிஞ்சிருது. அப்போ வந்து நம்ம வேதா ரஞ்சித் ரெண்டு பேருமே பயங்கரமான பிளான் போட்டுக்கிட்டு இருக்காங்க. எப்படியாவது வந்து அவன்கிட்ட வந்து கட்சி விஷயமாக வந்து கையெழுத்து வாங்கும்போது சேர்த்து நம்ம வந்து சொத்து ஏதாவது எல்லாத்தையுமே வந்து நமக்கு சாதகமாக அமைகிற மாதிரி கையெழுத்தை வாங்கிட வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பிளான் போட்டுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஃபைல் வந்து நம்ம ரத்னம் வந்து கையெழுத்து போட வேண்டிய சூழ்நிலை இருக்குது. அந்த ஃபைலோடு சேர்த்து இன்னொரு ஃபைலையும் வச்சு அவர்கிட்ட கொடுக்குற மாதிரி காட்டுறாங்க. ஏன்பா என்னப்பா ரெண்டு ஃபைல் வந்திருக்கு, என்ன விஷயம் அப்படிங்கிற மாதிரி கேட்ட உடனேயும் அதுக்கு வந்து நம்ம ரஞ்சித் வந்து சொல்கிறாங்க, இல்லை மாமா நேற்றே வந்து சொன்னாங்க, கட்சி ஆஃபீஸிலேருந்து உங்ககிட்ட சைன் வாங்க சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை வந்து என்கிட்ட நேற்றே சொல்லி இந்த ஃபைலெல்லாம் என் ரூம்லேயே வச்சுருந்தா நான் வந்து சைன் போட்டு வச்சுருக்க மாட்டேனா, என்னப்பா நீ அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனேயும், இல்லை மாமா இது வந்து சேஃப்டி கிடையாது, இது வந்து முக்கியமான ஃபைலு, அதனால தான் நான் வந்து பத்திரமா வச்சுருந்தேன், இப்போ சைன் போட்டு கொடுங்க மாமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சைன் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு வந்து நம்ம வள்ளி அதுக்கடுத்து ஜானகி வேலன் மூணு பேருமே வந்துடுறாங்க. வந்த உடனேயுமே அவங்களுக்கு டவுட் வந்துடுது, என்ன திருட்டுத்தனமாக ஏதோ சைன் வாங்குற மாதிரி தெரியுதே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. மாமா இன்றைக்கே சைன் போடுங்க மாமா, கொஞ்சம் அர்ஜென்ட்டு ஃபைலெல்லாம் கேட்டு விட்டாங்க கட்சி ஆஃபீஸிலேருந்து அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஓ அப்படியா, சரி எடுத்து வை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரத்னம் வந்து சைன் போட ஆரம்பிச்சிடுறாங்க. எங்கிட்டு பார்த்தா வேலன் வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அப்போ வந்து வள்ளி வந்து என்ன என்னவா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து செய்களே கேட்குறாங்க. இரு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாகவே இருக்காங்க. கடைசியில் பார்த்தா இவங்க இருக்காங்கல்ல, ரத்னம் வந்து ஒரு ஃபைலை சைன் போட்டு முடிச்சிடுறாங்க. அப்படியே நைஸாக வந்து நம்ம வேதா இருக்காங்கல்ல, அவங்க வந்து ரஞ்சித்துக்கிட்ட வந்து அப்படியே அந்த ஃபைலையும் அப்படியே லேசாக கொடுத்துரு, சைன் வாங்கிரு அப்படிங்கிற மாதிரி வந்து கண்ணாலே சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு அடுத்து ஒரு ஃபைலை காட்டுறாங்க. ஏப்பா சைன் போட்டு முடிச்சிட்டலப்பா, இது என்னப்பா இன்னொரு ஃபைல் கொண்டு வந்திருக்க, இது என்னது அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. இது வந்து மாமா அதோட கண்டினியூட்டி தான், நீங்கள் வந்து சைன் போடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஓ அப்படியா, சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு சைன் போட போகிறாங்க. அந்த நேரத்தில் வந்து வேலன் வந்து தடுக்கிறாங்க. ஐயா நிப்பாட்டுங்க ஐயா, என்ன ஏதுன்னு நீங்கள் வந்து படித்து பார்த்துட்டு தான் கையெழுத்து போடணும், எதுவாக இருந்தாலும் சும்மா சும்மா கையெழுத்து போட்டு கொடுக்காதீங்க, யாரையும் இந்த காலத்தில் நம்பக்கூடாதுங்க ஐயா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே வேதா வந்து பொங்கி வந்துட்டாங்க. ஏய் என்ன சொல்லிக்கிட்டு இருக்க, யாரை என்ன சொல்லிக்கிட்டு இருக்க, அவன் என்னோட பையன் சரியா, அவன் மேலே சந்தேகப்பட சொல்கிறியா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஐயா யாராக இருந்தாலும் இந்த உலகத்தில் நம்ம பார்த்தாயா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து வேளாண் சொல்கிறாங்க. உடனே வந்து ஏய் என்ன ரொம்ப தான் பேசிக்கிட்டு இருக்க, பாவம்னு சொல்லி உன்னை வீட்டுக்குள்ளே விட்டுருக்கோம், நீ எங்கள் குடும்பத்து விஷயத்துலலாம் தலையிட்டுக்கிட்டு இருக்க, அதுக்கெல்லாம் உனக்கு உரிமையே கிடையாது, வந்தோமா அமைதியாக இருந்தோமா போனோமான்னு மட்டும் இருந்து பழகு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து வேதா வந்து கோவப்பட்டு பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. உடனே ரத்னம் வந்து சொல்கிறாங்க, அக்கா அக்கா எதுக்குக்கா இவ்வளோ டென்ஷன் ஆகிக்கிட்டு இருக்க, காலையில் இப்போ தான் விடிஞ்சிருக்கு, அதுக்குள்ளே வந்து இவ்வளோ டென்ஷன் வந்து நமக்கு தேவையா, அதெல்லாம் தேவையே கிடையாது, விடு விடு, நான் தான் நம்பலை இல்லை, நான் சைன் போட்டு கொடுக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து வேலனோட பேச்சை கேட்காம சைன் போட்டு கொடுக்குற மாதிரி காட்டுறாங்க. அதை பார்த்துட்டு அங்கிட்ட ரஞ்சித்து வேதா ரெண்டு பேரும் பயங்கரமான சந்தோஷத்தில் இருக்காங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்க அந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.